அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தலைவருடைய அனுமதியின்படி ஓரிரு நிமிடங்கள் மாத்திரமே. நாமத்துல்லாஹில் அலீம் வனுஸல்லி அலா ரசூலில் கரீம். வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். சீனோ அரப் ஹமாரா, ஹிந்துஸ்தான் ஹமாரா, சாரே ஜஹான் சா அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா. அன்றைக்கு அல்லாமா இக்பால் பாடி சென்றார் 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக. உலகத்திலேயே சிறந்த நாடு இந்திய தேசம் என்பதாக, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த இந்திய நாடு மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கியும் குப்பை மேடுகளாகவும் ஆகிக்கொண்டிருக்கின்றன என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். நம்முடைய உரிமைகளை பெறுவதற்காக வேண்டி எத்தனையோ முறையில் நாம் பாடுபட்டு கொண்டு அந்த உரிமையை பெறுவதற்காக நாம் சில தியாகங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உங்களுடைய வருகை இப்போ கண்டனத்தை தெரிவிப்பதற்காக வேண்டி வந்த வருகையை இறைவன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். 60 ஆண்டுகளில் வாழ்கின்ற போது இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் ஈரோட்டிலே பார்க்கவே இல்லை. அதிகமான கூட்டங்கள் கூடுவதன் மூலமாக வல்ல இறைவன் மிக மிக இரக்கப்படுவான். ஜன வாக்கே தெய்வ வாக்கு. மக்களுடைய வாக்கு எப்படி இருக்கின்றதோ அதை தான் இறைவனும் ஏற்றுக்கொள்வான் என்பதாக ஒரு பழமொழி இருக்கின்றது. எனவே அன்பர்களே, தோழர்களே, இப்படிப்பட்ட சில வழிமுறைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலாவே கூறுகின்றான், வலா தாசபன் அல்லாஹ வாஃபிலன் அம்மா யாமலுல் ஸாலிமூன். அநியாயம் செய்யக்கூடியபடி அநியாயத்தை இறைவன் கண்டு கொள்ளவில்லை என்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். குறிப்பிட்ட ஒரு நேரம் வருகின்ற பொழுது எல்லா விதமான தண்டனைகளையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் அநியாயம் செய்யக்கூடிய கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். நிச்சயமாக நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அவளை விட்டு வைத்து விட்டேன், அவளை விட்டு விட்டேன் நினைக்கவே வேண்டாம். அப்படிப்பட்ட அநியாயக்காரர்களை மிக விரைவில் நான் அவருக்கு தண்டனை கொடுப்பேன் என்பதாக உதாரணத்துக்கு ஒரே சம்பவத்தை மாத்திரம் கூறிக்கொள்கிறேன். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப், அறிவுடைய மக்களுக்கு குர்ஆனிலே சில ஓமானங்கள் இருக்கின்றன, காபத்துல்லா இடிக்க வந்தான். இடிக்க வந்த யானை படவுடன் வந்தான். அப்பொழுது அதனுடைய முத்தவல்லி யார் இருந்தாங்க? ரசூலுல்லாஹுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீப். அந்த மன்னன் எதிர்பார்த்தான், இடிக்க வந்த நேரத்தில் நம்மிடத்தில் ஏதேனும் அவர்கள் பரிந்துரை செய்தால் திரும்ப சென்று விடலாம் என்பதாக நினைத்தான். ஆனால் வரவில்லை.
உடனே அவர் சென்று கேட்டார், என்னப்பா காபத்துல்லாவை அழிக்க வந்திருக்கேன், இதை தகர்க்க வந்திருக்கின்றேன், நீ இந்த காபத்துல்லாவுடைய ஒரு முத்தவல்லி ஆயிருக்கின்றாயே, ஏன் இதை கேட்கவில்லை என்பதாக கேட்ட பொழுது அவர் சொன்னார், அப்போ அப்துல் முத்தலிப் முஸ்லீம் அல்ல, அவர் சொன்னார், இது இறைவனுடைய இல்லம், இது இறைவனுடைய இல்லம், இந்த இல்லத்தை பாதுகாப்பது அவனுடைய பொறுப்பு என்பதாக சொல்லிவிட்டார்கள். உடனே சிட்டுக்குருவியுடைய பட்டாளத்தை அல்லாஹ் தஆலா அனுப்பினார். அவருடைய வாயில் ஒரு சின்ன கொண்டைக்கடலை அளவில் உண்டான ஒரு கல்லை வைத்து அந்த கல் அந்த யானைப்படையின் மீது போட்டவுடன் யானை படைகள் அப்படி தூள் தூள் ஆகிவிட்டன, இரண்டாக பிளக்கப்பட்டன ஒரு சிறு ஒரு ஆயுதத்தை கொண்டு. அப்படிப்பட்ட முறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அவக்குடைய சொத்துக்களை, இது நம்முடைய சொத்தல்ல, அல்லாஹ்வுடைய சொத்து. அந்த அல்லாஹ்வுடைய சொத்து அவன் கைவசம் இருக்கின்றது. அல்லாஹு தாலாவிடத்தில் அந்த சொத்தை திருடுவதற்கு சதித்திட்டங்கள் செய்பவர்களையும் அதே நேரத்துக்கு முயற்சி எடுப்பவர்களையும் அல்லாஹ் தான் சும்மா விட மாட்டான். இப்போ நம்ம கூட்டம் எதுக்கும் கூட்டம்னு சொன்னாக்கா, இப்படிப்பட்டவர்களுக்கு, இந்த திருடர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா எப்படி தண்டனை கொடுப்பான் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் இந்த கூட்டம் கூடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக கபூலாகும், பயப்படாதீர்கள். அல்லாஹ் தஆலா பொறுமையாளருடன் இருக்கின்றான். ஆகவே பயான் சுருக்கி கொண்ட இப்பொழுது துவா ஓதப்படும். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. ஆகவே துவாவுக்கு முன்பதாக ஓதுவ, சரி, துவாவுக்கு முன்பதாக மூன்று தடவைகள் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சொல்லுங்க. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமா வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. யா அஹத ஸமத் அல்லதீ லம் யலித் வ லம் யூலத் வ லம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் பிஅததி மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். கிருபையுள்ள நாயகனே யா அல்லாஹ், எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி தந்தருவாயாக. எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உன்னுடைய சன்னிதானத்தில் மிகப்பெரிய ஒரு ஜமாத்து கூடியிருக்கின்றார்கள், கையை ஏந்திருக்கின்றார். யா அல்லாஹ், அவருடைய கரங்களை நீ வெறுங்கரங்களை விட்டுவிடாதே. கிருபையுள்ள நாயகனே, இஸ்லாத்திற்கு நீ கண்ணியத்தை தந்துருவாயாக.
முஸ்லிம்களுக்கு உடைமைகளுக்கும் அவருடைய உயிர்களுக்கும் நீ பாதுகாப்பு தந்துருவாயாக. இந்த நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சியை நீ சாட்டுவாயாக. ஒலா துசல்லிதாலைனா மல்லா யர்ஹம்னா. கிருபையுள்ள நாயகனே, அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே. யா அல்லாஹ், உலகம் உன்னுடையது. நாடிவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், நாடிவர்களுக்கு ஆட்சியை நீ பிடுங்கி விடுகின்றாய். ஆகவே வல்ல இறைவா, கிருபையுடைய நாயனே, எங்கள் மீது இரக்கம் காட்டி நாட்டிலே நல்ல ஆட்சியை நீ கொடுப்பாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், நிச்சயமாக எங்களுடைய கரங்களை வெறுங்களாக ஆக்காமல் கேட்டவற்றவைகளையும் கேட்க தெரியாதவைகளையும் கேட்க மறந்துவிட்டவைகளையும் அனைத்தையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்துடுவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை கபூல் செய்வாயாக. உன்னுடைய மாபெரும் கிருபையினாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தினாலும் கிருபையுள்ள நாயனே, இந்த ஜமாத்தில் கூடியிருக்கக்கூடிய நல்லோருடைய பொருட்டினாலும் யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார் வஅத்கில்னா ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.
அல்ஹம்துலில்லாஹ்.